Madras City Properties.com ஐந்தாவது பிரான்ச் இன்னைக்கு வந்து 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம் OMR படூரில் வந்து ஒரு மன மகிழ்ச்சியோடு இன்னைக்கு துவங்கியிருக்கோம். Madras City Properties.com கடந்த 15 வருடங்களாக நடுத்தர மக்கள் அண்ட் மேம்பட்ட மக்களுக்கு வந்து CMDA வீட்டுமனை, தனி வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் அண்ட் பையிங் செல்லிங் இந்த மாதிரி பல்வேறு விதமான சேவைகளை கடந்த 15 வருடங்களாக சென்னை மற்றும் புறநகரில் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ 100க்கு மேற்பட்ட சேல்ஸ் எக்ஸ்பர்டைஸ் வந்து நம்மளோட நிறுவனத்தில் இருந்து 4000த்திற்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு இந்த 15 வருடங்களாக நாங்கள் சர்வீஸ் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ எங்களோட ஐந்தாவது பிரான்ச் இன்னைக்கு வந்து OMRல நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். 4 கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா கோடம்பாக்கத்தில் தலைமை அலுவலகமாகவும், மடிப்பாக்கம், திருநின்றவூர், கிருகம்பாக்கம் என்ற 5 பிரான்ச் ஆஃபீஸ் வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா தனது வீட்டுமனை ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காட்டாங்குளத்தூர், படப்பை, குன்றத்தூர், மாங்காடு, கோவூர், கிருகம்பாக்கம், பூந்தமல்லி, நசரத்பேட்டை, ஆவடி, திருநின்றவூர், வேப்பம்பட்டு, செவ்வாப்பேட்டை, திருவள்ளூர் இந்த மாதிரி கரண்ட்லி ஒரு 15க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து சென்னையிலும் சென்னை புறநகர்லேயும் இது பண்ணுறோம். வீட்டு மனைகள் பார்த்தீங்கன்னா 8 லட்சத்துலேருந்து 70 லட்சம் ரூபா வரைக்கும் வீட்டு மனைகள் கொடுக்குறோம். தனி வீடுகள் பார்த்தீங்கன்னா 23 லட்சத்துலேருந்து 70-80 லட்சம் ரூபாய்க்கு நம்ம வந்து தரோம். ஸோ பேங்க் லோன் எலிஜிபிள் இல்லாத கிளைண்ட்டுக்கும் மாதத்தவணையில் EMI scheme வந்து கொடுக்குறோம். பெரும்பான்மையான மக்கள் வந்து பயன்பெறும் வகையில் 80 to 90% வந்து பேங்க் லோன் வந்து நம்ம கையில் மனை வாங்கினாலும் சரி, தனி வீடுகள் வாங்கினாலும் சரி, அவங்களுக்கு 80 to 90% bank loan வந்து பண்ணித்தரோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸோட சிறப்பு அம்சம் என்னென்னா low budget project and medium segment and high budget என்ற 3 கேட்டகரியுமே கவர் பண்ணுறோம். அது இல்லாமல் சென்னையில் வந்து பெஸ்ட் லொக்கேஷன், அவங்களோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி பையிங் செல்லிங் டிவிஷன்ஸும் வந்து நம்ம வச்சுருக்கிறதுனால நம்ம கையில் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கணும், புதிய ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னாலும் சரி, ரீசேல் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னாலும் சரி, அதற்குண்டான ஒரு அடிப்படை வாய்ப்புகளை வந்து Madras City Properties.com ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ எங்களோட கஸ்டமர் கேரில் கால் பண்ணி அவங்களோட நீடு என்ன மாதிரி பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு தகவல் பரிமாற்றங்கள் கொடுத்தாங்கன்னா அது அவங்களோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான மனையோ இல்லை வீடோ இல்லை அடுக்குமாடி குடியிருப்போ என்ன வேணுமோ நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான சர்வீசஸ் வந்து பண்ணலாம். அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் வந்து பத்திரப்பதிவு செலவுகள் வந்து அதிகமான காரணத்தினால ஓகே மனை வாங்கி வீடு கட்டுறதுக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு 8 லட்சத்துலேருந்து 15 லட்ச ரூபாய் ஒரு வாடிக்கையாளர் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ அந்த அடிப்படையில் அவங்களோட கனவு வீட்டு மனையை வாங்கி அழகான வீடு கட்டி நாங்களே தரோம். அதன் மூலியமாக கஸ்டமருக்கு வந்து 8 லட்சத்துலேருந்து 15 லட்ச ரூபா ஒரு மிச்சமாகுது. ஸோ பத்திரப்பதிவு செலவு, ஜிஎஸ்டி அண்டு கட்டுனரோட பெனிஃபிட், இந்த மாதிரி 3 விஷயங்களை கஸ்டமருக்கு வந்து ஒரு கஸ்டமர் தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பட்ஜெட்டை பார்த்து வீடு கட்டி கொடுத்து ஒரு 8லேருந்து 15 லட்ச ரூபா மிச்சப்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டி செயல்பட்டு இருக்கு. அண்டு இன்றைய நிலத்தின் முதலீடு நாளை எதிர்காலம் சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து மக்கள் வந்து 3 விதத்துக்கு ப்ராப்பர்ட்டியில் வாங்குறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து வீடு கட்டி உடனே குடியிருக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காகவும், ரெண்டாவது வந்து நம்ம வந்து ஒரு முதலீடு இன்றைக்கி போட்டோம்னா பிற்காலத்தில் தன்னோட சந்ததியருக்கு வந்து அது பயன்பெறும் வகையில் வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்றது காரணத்துக்காகவும், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சொத்து வாங்குறதுல ஒரு ஆசை மோகம் இருக்கும். அந்த அடிப்படையில் அவங்க வாங்குகிற அடிப்படையில் சென்னையில் ஒரு 15 ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கடந்த 15 வருடங்களாக சிறந்த முறையில் சேவை பண்ணிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் ஓகே எங்களோட வெப்சைட்லேயோ இல்லை கஸ்டமர் கேர் நம்பர்லேயோ கால் பண்ணி உங்களுக்கு உகந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். உங்கள் பட்ஜெட்டில் நல்ல இடங்களில் நாங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் தரோம். பேங்க் லோன் வந்து 80 to 90% இருக்குது. பேங்க் லோன் எலிஜிபிள் இல்லாத கஸ்டமருக்கும் எம்சிபிலேருந்து இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் எங்களோட நிறுவனத்தில் ஏற்படுத்தி தந்திருக்கோம். ஸோ பொதுமக்கள் இதை பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.